வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோ உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பாரம்பரியமிக்க கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். மிகப்பெரிய முதிய அரசியல்வாதி இன்னைக்கு இருக்கிறவர் அப்படின்னா திரு ராமதாஸ் அவர்களை தான். சமூக நீதிக்காக அவர் போராடினது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை அரசியலில் ஏற்படுத்துச்சு. அதே மாதிரி இடஒதுக்கீடாகட்டும், அரசியலில் நம்ம வந்து அதை இடஒதுக்கீடை பெற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற அவருடைய போராட்டமாகட்டும், அது இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய பையன் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மூலமாக இன்னைக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காரு. சமூக நீதிக்காக பெரிய போராட்டம் அப்படின்னா அவர் ஏற்படுத்தின அந்த போராட்டம் தான். இன்னைக்கு அவருடைய கட்சியில் ஏற்பட்டிருக்கிற இந்த பிரச்சனைகளை குறித்து நம்முடைய விவாதிப்பதற்கு திரு ராஜா அவர்கள் நம்முடைய இணைந்திருக்கிறார். அவர் வரவேற்போம். வணக்கம் ராஜா.
வணக்கம் ஜி.
ஜி, இன்னைக்கு அந்த ஒரு டாபிக் பார்த்தீங்கன்னா இது வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு பிரச்சனை. ஏன்னா ஒரு அரசியல்ல வந்து அவர் எதற்காக இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலே போராடிக்கிட்டு இருக்காரோ, இன்னைக்கு எலெக்ஷன் வர்ற டயத்துல இப்படி ஒரு பிரச்சனை நம்ம ஒரு எதிர்பார்த்தோமா? அப்பாவுக்கும் மகனுக்குமான ஒரு பிரச்சனையா, இல்லை தமிழ்நாடு மக்களுக்கு இது ஒரு சாபக்கேடா?
கண்டிப்பாக இது ஒரு எதிர்பார்க்காத விஷயம்தான். ஏன்னா நல்ல ரேப்போல தான் போயிட்டு இருந்தாங்க, அப்படி தான் நினச்சிட்டு இருந்தோம். பட் ஆனால் உள்ளுக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருந்ததுன்னு இப்போ தான் தெரியுது. ஏன்னா அவங்க பேச பேச தான் நமக்கு என்ன விஷயங்கள்ன்றது தெரியுது. இது இப்படியே போதும், அவங்க கட்சிக்கு முதல்ல நல்லது கிடையாது. ஏன்னா கண்டிப்பாக தொண்டர்கள் மனநிலை பாதிக்கப்படும். இப்போ வர விஜய் இவங்கெல்லாம் வந்துலாம் வந்துட்டு இருக்க டைமில் இவங்க இந்த மாதிரி அடிச்சுட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இளைஞர்கள் எல்லாம் அந்த சைடு போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு. ஏன்னா அன்புமணி ஒரு இளைஞர் பட்டாளத்தை திரட்டி வச்சுருந்தாரு. அந்த இதெல்லாம் கண்டிப்பாக அவங்களுக்கு செதறும். செதறிச்சுன்னா அவங்களுக்கு பாதிப்பு ஜாஸ்தி தான், அவங்களுக்கு தான்.
இது இன்னைக்கு ஏற்பட்ட பிரச்சனை மாதிரி தெரியலையே. இது வந்து போன எலெக்ஷன் அப்பவே இது பிரச்சனை ஆயிருக்குது அப்படின்றது இப்போ இன்னைக்கு அவர் ராமதாஸ் சொல்லும் போது அது தெரிய வருது நமக்கு.
இது போன எலெக்ஷன்றதை விட ஜி, இது வந்து அவர் அவர் பேசுகிறத பார்த்தீங்கன்னா அவருக்கு மினிஸ்டர் போஸ்ட் கொடுத்ததுலேருந்தே இந்த பிரச்சனை இருக்குது.
ஆ கரெக்டாக சொன்னீங்க. ஆமாம். ஆ
ஸோ அவர் மினிஸ்டர் போஸ்ட் கொடுத்ததுலேருந்தே இந்த பிரச்சனை இருக்குன்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே இந்த பிரச்சனை இருக்குது.
ஆனால் இந்த மினிஸ்டர் போஸ்டெல்லாம் நல்லா செயல்பட்டார் இல்லையா அன்புமணி?
ஏன்
வந்து இந்த புகையிலை ஒழிப்பதற்காக ஆம்புலன்ஸ் கொண்டு வரட்டும், மெடிக்கல் காலேஜஸ் உருவாக்குனதாகட்டும், அதெல்லாம் அன்புமணிக்கான பாசிட்டிவ் பாட்டாளி மக்கள் கட்சிக்கான கிரெடிட் தானே அதெல்லாமே.
கண்டிப்பாக ஜி. பட் ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளே நீங்கள் வரப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்த
வாக்கு.
கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டிஎம்கேவுக்கு வாரிசு அரசியல் தான் சொன்னாங்க.
ஆமாம்,
ஸோ ஃபஸ்ட்டு அதுவே இவங்க வந்து தப்பு பண்ணாங்க. ராமதாஸ் உள்ள ஒன்று அன்புமணியை கொண்டு வந்ததே தப்பு ராமதாஸ்
பையனை கொண்டு வரும்போதே. ஆமாம் ஆமாம், முக்க முச்சந்தில் நிற்க வச்சு சா சவுக்கால் அடியுங்கள் அப்படின்னாரு.
அப்படின்னாரு. அதே மாதிரி அதை ஃபஸ்ட்டு கட்சியாகவே ஆக்க மாட்டேனார். வன்னியர் சங்கமாக தான் இருக்குமே தவிர இது என்னாலும் அரசியல் கட்சி ஆகாதுனாரு.
ஆமாம்,
அவருடைய ஸ்டாண்ட்லேருந்து அந்த ரெண்டு விஷயமும் தவறுச்சு. பட்டு கட்சி விஷயம் அப்படின்றது தெரியல நமக்கு. ஆனால் அன்புமணியை வந்து உள்ளே கொண்டு வந்ததில் நிறைய பேரோட பங்கு இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அது ராமதாஸ் அக்செப்ட் பண்ணி பண்ணாரா இல்லை அவரோட அந்த ப்ரெஷரில் உள்ள திணிச்சாங்களான்றது தெரியாது. பட் இப்போ இவர் பேசுறதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப திணிச்ச மாதிரி தான் இருக்குது. அன்புமணி ராமதாஸை அன்வான்டாக ஃபேமிலி ப்ரெஷர் கூட இருந்திருக்கலாம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்லாம் ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியில் எல்லாமே இன்வால்வ் ஆயிருக்காங்க.
ஆமா, குடும்பத்துக்குள்ள நிறைய டிஸ்கஷன்.
ரா ராமதாஸோட மனைவியும் இன்வால்வ் ஆயிருக்காங்க.
ஆமா, அவங்க மனைவி பேசும்போதே அன்புமணி வந்து உள்ள தூக்கி அடிச்சாரு ஆஹ் அப்படின்னாரு.
அவர் தாக்க முயற்சி பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே
இதெல்லாம் யாருக்குமே தெரியாது, இன்னைக்குதான் அவர் சொல்றாரு.
அதே மாதிரி சௌமியா வந்து பிஜேபியோட அலைன்ஸ் ஆனதில் முக்கிய பங்கு ஆகற்றானது அவங்க தான் மெயினாக பண்ணது.
அவங்க தான் முக்கியமான பங்கு. ஆஹ்
அவங்க தான் பேச்சுவார்த்தையிலேருந்து எல்லாமே கொண்டு போனது.
ஆமா, போன எலெக்ஷன் பாத்தீங்கன்னா இரவு வரைக்கும் அதிமுகவோட சி வி சண்முகம் தலைமையில் அங்க பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துச்சு, ஏறத்தாழ முடிஞ்சிருச்சு. காலையில அக்ரிமெண்ட்னாங்க. காலையில பார்த்தா அண்ணாமலை போய் நின்று அங்க அக்ரிமெண்ட்டை முடிச்சுட்டே வந்துட்டாரு.
என்னன்னா ஜி, இவர் வந்து அப்பத்துலேருந்து ஸ்டாண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ராமதாஸுக்கு வந்து ஏடிஎம்கேட இணக்கமாக போகணுன்றது தான் அவரோட ஸ்டாண்ட்ஸாக இருந்தது. பட் ரா இவர் அன்புமணிக்கு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட், அவர் அப்படியே பிஜேபியோட.
ஏன்னா ஒரு மத்திய அமைச்சரை நோக்கி தான், ஏன்னா ஏற்கனவே மத்திய அமைச்சராக இருந்தனால அது வந்து
ஆ ஆனால் அவர் பேசுகிறாரே தவிர முதல்வர் ஆகணுன்ற பேசுறாரு. அவரோட இலக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரலில் குறி வச்சு தான் இருக்கே தவிர ஸ்டேட்டை குறி வைக்கிற மாதிரி தெரியல.
ஆமா ஆமா ஆஹ்
ஏன்னா அதுக்கு உண்டான எந்த அடிப்படை விஷயமும் அவங்க பண்ணுற மாதிரியும் ஒன்றும் தெரியல. அவங்கவுங்க பதவியை தற்காத்துக்கணும், சென்ட்ரலில் ஒரு மினிஸ்டர் போஸ்டில் இருக்கணும்னு யோசிக்கிறாங்களே ஒழிய மக்களுக்கு என்ன செய்ய போகிறோன்றதுல யாரும் ஒரு ஸ்டாண்ட்ஸ்லேயே இருந்தில்ல. யாராவது புதுசாக வந்தால் அந்த டைமில் ஸ்டேட்மெண்ட் விட்றாங்க, அதிரடியாக இறங்குறாங்களே ஒழிய அவர் ஆல்ரெடி ஸ்டேட் எலெக்ஷன்ல ஆல்ரெடி அவர் ஃபெயிலியர் தான்.
ஆமா, ரொம்ப வருஷமா இருக்காங்க. அவங்களுக்கான எம்எல்ஏக்களை கொண்டு வந்திருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு அவரோட ஸ்ட்ரென்த் அவருக்கு தெரியும். அன்புமணிக்கு வந்து ராமதாஸோட அன்புமணிக்கு வந்து அவரோட ஸ்ட்ரென்த் அவருக்கு தெரியும். நம்ம சென்ட்ரலில் போகிறதான் சேஃப்ன்றத மாதிரி அவர் யோசிக்கிறாருன்றது
இல்ல, அது கரெக்டு ஜி. ஆனா இப்போ போன தடவை ராமதாஸ் எடுத்த முடிவு அன்புமணி ஆதரிச்சிருந்தாருன்னா அதிமுகவோட கூட்டணினா, ஏன்னா ஏறத்தாழ எழுபது இடங்கள் அதிமுகவுக்கு வந்திருக்குது. இவங்களும் சேர்ந்திருந்தாங்கன்னா பெரிய டஃப்பான போட்டி போ போன அதாவது பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து திமுக கூட்டணிக்கு ஒரு நல்ல ஃபைட் கொடுத்துருப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு மூணு நாலு தொகுதி ஜெயிச்சிருப்பாங்களே.
கண்டிப்பாக ராமதாஸ் இப்போ அதுதான் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு ஜி.
ம்.
ஒரு அஞ்சாறு எம்எல்ஏ கிடச்சிருக்கும், ப்ளஸ்ஸு பாராளுமன்றத்தை கிடைச்சிருக்கும், அது கிடைச்சிருக்கும்.
இல்லை, போன பாராளுமன்ற தேர்தலில் ஒரு மூணு தொகுதி ஜெ ஜெயிச்சிருக்கிற.
கண்டிப்பாக ஒரு நாலஞ்சு எம்பி கிடச்சிருக்கும்,
ஆமா, இப்போ கூட அன்புமணிக்கு பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா சீட்டு கிடைச்சிருந்திருக்கும்.
ராஜ்யசபா சீட்டு கிடச்சிருக்கு.
ஸோ ஒரு மிகப்பெரிய பிளண்டர் தானே.
ஸோ பிளண்டர்
இப்போ ராமதாஸ் பண்ணதை அப்போ சரின்னு எடுத்துக்கலாமா, அன்புமணி தப்பு பண்ணான்னு எடுத்துக்கலாமா?
ரெண்டு பேர் சைட்லையும் எனக்கு தெரிஞ்சு கான்ட்ரவர்சி இருக்குது. இவர் சைடில் சில விஷயங்கள் இருக்குது. இவர் என்னன்னா ஒரு பர்டிகுலர் பீப்புளை உள்ளே கொண்டு வரணும்னு இவர் பார்க்குறாரு ராமதாஸ். அவர் என்னடானா அவர் ஒரு பர்டிகுலர் பீப்புள புது அவங்க வந்து கீழ்மட்ட தொண்டன்லேருந்து போஸ்டிங் வரணுன்ற மாதிரி அன்புமணி சொல்கிறாரு.
புது ரத்தத்தை பாய்ச்சணும், கட்சியை வேற லெவலுக்கு கொண்டு போகணும், கொண்டு வரணுன்றது.
அதான் எந்த அளவுக்கு அவங்க அதை செய்கிறாங்கன்றது தெரியாது.
ஆ ஆமாம் ஆமாம்.
பட் அவரோட கருத்து,
அதே மாதிரி முகுந்தனோட போஸ்டிங்கை ஏற்றுக்கவே இல்லை, அக்கா பையனோட.
ஆமாம், முகுந்தனோட போஸ்டிங் ஏற்றுக்கல. அவர்
அது அதுதான் குடும்ப பிரச்சனை பெருசா இருக்கு, காரணமா இருக்கு.
அவர் கோசி மணி கோசி மணியா கோகா மணியோடைய அவங்க பையனுடைய நியமனத்தையும் அவர் ஏற்றுக்கல, கிழிச்சே போட்டேன்றாரு அன்புமணி ராமதாஸ், கிழிச்சே போட்டாரு அப்படின்றாரு.
கோகாமணியோட அதுதான் முதல் பிரச்சனை. அ நியமனத்தை ஏத்துக்கல. ஆ. ஆமா, கிழிச்சே போட்டாரு. ஆமா.
பட் அன்புமணி ராமதாஸ் அந்த எப்படி சொல்றது, அந்த ஃபோர்ஸ்ல இருக்காரு ஜி. ஏன்னா அவர் வயசு அந்த மாதிரி.
ம். ஆ.
இரண்டாவது இவர் ஆல்மோஸ்ட் ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜுக்கு போயிட்டாரு. இப்போ எதுக்கு இவர் உள்ள வராருன்ற மாதிரி தான் அவர் ஃபீல் பண்றாரோன்றது தான் என்னோட கணிப்பு.
ஆமா. ஆமா. அவர் முகுந்தனை உள்ள கொண்டு வந்து ஏத்துக்கல. அதே மாதிரி சௌமியா இப்போ வந்து தீவிர அரசியல் இருக்காங்க. ஆஹ் அன்புமணியோட பொண்ணு ரெண்டு பேருமே நல்லா கேம்பெயின் பண்ணாங்க. அதுக்கு நல்லா வரவேற்பு இருந்துச்சு மக்கள்கிட்ட வந்து. தர்மபுரி போன வாட்டி இவங்க சௌமியா கண்டெஸ்ட் பண்ணும்போது அந்த பெண் பொண்கள் ஆஹ் அந்த பரப்புரை வந்து நிறைய பப்ளிக் கூட அதை வந்து அவங்க வன்னியர் இல்லாத மற்ற க- இவங்க கூட ஓட்டு போட்டாங்க. நல்லா டஃப் ஃபைட்டு அவங்க கொடுத்தாங்க சௌமியாவும்.
கண்டிப்பா ஜி.
ஸோ இதெல்லாம் வந்து பாட்டாளி மக்களுக்கு பாசிட்டிவாக வர்றதை இப்போ ராமதாஸ் இப்போ தலையிட்டதுனால அது கெடுக்கிற மாதிரி இருக்குதோ?
ராம ராமதாஸ் வந்து அந்த குடும்ப அரசியல் வேணான்னு யோசிக்கிறாரோ ன்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட் சொன்ன ஸ்டேட்மெண்ட் அதுதான். dmk அவங்க மேக்சிமம் அவங்க அட்டாக் பண்ணதே குடும்ப அரசியல்ன்றத அட்டாக் தான். இவரா திருப்பி மருமக பேத்தி எல்லாம் உள்ளே வராங்கன்னா எல்லாமே ஒன்று தானே. இவங்க பாரம்பரியமாக இவங்க எல்லாரையும் உள்ளே கொண்டு வர மாதிரி தான். பட் ஆனால் அதில் வந்து இவர் வந்து தெளிவாக இருக்கார். அன்புமணி ஃபேமிலி இன்வால்வ் பண்ணுன்றதுல தெளிவாக இருக்கார். இப்போ மாநாடு கூட பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணு தான் ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணாங்க.
அது பண்ணுனாங்க. அப்போ பார்த்தா முகுந்தன் உள்ள வர்றதை மட்டும் இவர் எதிர்க்கிறாரு, கோகா மணியோட பையன் உள்ள வர்றதை எதிர்க்கிறாரு. அப்போ அது என்ன ஸ்டாண்ட் அது?
இது இவங்களோட பிளட் சர்க்குலேஷன் ஜி, இவங்க பிளட் ரிலேஷன்ஸு. இவர் என்னதான் இருந்தாலும் அவங்களாம் அவுட்ரு தானே. ஸோ அவுட்ரு ரெண்டாவது வந்து அன்புமணியோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா ஜி, ராமதாஸ் என்ன நினைக்கிறாருன்னா அவர் சொல்கிற ஆளுங்களுக்கு போஸ்டிங் கொடுக்கணும், அவங்கள வச்சு வேலை வாங்கணும் அன்புமணி ராமதாஸ்ன்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ணுறாரு. அன்புமணி ராமதாஸ் என்ன நினைக்கிறார், இவர் அன்புமணி ராமதாஸ் என்ன நினைக்கிறாருன்னா நான் கட்டமைக்கிறேன் கட்சியை, வயசாயிடுச்சு ஒதுங்குங்கன்றாரு.
ஆ. ஆ.
சிம்பாலிக்காக ரெண்டு பேருக்கும் நடந்துட்டு இருக்க politics.
நான் அதை எல்லா மாவட்ட செயலருமே ஆதரிக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா ராமதாஸ் கூட்டின இப்போ மாவட்ட செயலர் மீட்டிங்ல பதிமூணு பேரை தவிர மீதி யாரும் வரல. அப்போ எல்லாருமே அன்புமணி பக்கத்துல கூட இருக்காங்க அப்படின்றது தானே இப்போ கட்சி கட்டுப்பாடு.
ஜி அதையும் அவர் இன்னைக்கு ஓப்பனாக சொல்லிட்டாரு ஜி, நான் அன்றே செத்து விட்டேன்னு சொல்லிவிட்டார். அதோட எக்ஸ்ட்ரீம் வேர்டு என்ன இருக்கு, எட்டு பேர் வந்து உட்காடுறாங்கன்னா எவ்வளோ அசிங்கமான விஷயம்.
ஓ. ஆமா. ஆ.
ஏன்னா ஒரு கட்சியை ஃபார்ம் பண்ண வரைக்கும் அதான் நிலமைன்னா அதுக்கு அல்டிமேட்டாக இளைஞரோட தானே ஜி போவாங்க.
ஆமா. ஆமா. கட்சியை ஃபவுண்டர் அவரோட சேர்ந்துட்டாங்க.
இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா dmk தான் ஜி பிரில்லியண்ட்டாக வேலை செஞ்சாங்க. dmk பார்த்தீங்கன்னா கலைஞர் இருந்த வரைக்கும் ஸ்டாலின் கை மீறினதே இல்லை.
ஆ. ம்.
அதே மாதிரி அவரும் கலைஞரும் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் அந்த கட்டுக்கோப்பில் வச்சுருந்தார். எல்லாமே மினிஸ்டர்லேருந்து அந்த மாவட்ட செயலாளர்லேருந்து மாவட்ட செயலாளர் பெயர் கொண்டு அவருக்கு தெரியும் யாருன்றது.
ம். ஆமா.
அதே மாதிரி போஸ்டிங் போடுறப்ப கூட அவரோட டிசைடில் டிசைட் அத்தாரிட்டியில் தான் இருந்தது.
அவர் கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டாரு.
ரெண்டாவது ஸ்டாலினும் அதை பெருசாக எடுத்துக்கல. ஸ்டாலின் அவர் என்ன சொல்கிறாரோ அவர் இருக்கிற வரைக்கும் சேர்ந்துட்டு போயிட்டார்.
செஞ்சுட்டு போயிட்டாரு.
அதனால தான் இன்றைக்கி அவர் முதலமைச்சராக இருக்கிறார்.
ஆமா, கரெக்டு தான்.
ஆனால் இவங்களுக்கு இந்த கான்ட்ராக்ட்
ராமதாஸ் அதான் சொல்றாரு, என் காலம் வரைக்கும் இருந்துட்டு போ, நான் சொல்றது கேட்டு வேலை செய்யணும்னா செய்ய அப்படின்றாரு. ஆனா கை மீறி போயிடுச்சு. இப்போ வந்து அன்புமணி கிட்ட போயிடுச்சு அது போல.
இல்லை, இதுக்கு இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. ஏன்னா இப்போ பப்ளிக் எல்லா விஷயமும் உடச்சிட்டாங்க போட்டு. எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து வருஷத்து கதையெல்லாம் எடுத்து உடச்சிட்டு இருக்காரு.
ஆ. ஆ.
இப்படின்றப்போ யாருக்குமே ஆமாம் ஆமாம் இதை முடிச்சிருக்க வேண்டிய விஷயத்த இப்போ இவங்க ரெண்டு பேருமே பப்ளிக் இஷ்யூ கொண்டு வந்துட்டாங்க.
பப்ளிக்கே கொண்டு வந்திருக்க கூடாது. உள்ள அவர் சொன்ன மாதிரி நான்கு சுவர்களுக்குள்ள முடிச்சிருக்க வேண்டியது. பப்ளிக்ல ஏன் பேசிட்டு இது எதிர்கட்சி கூட்டணிக்கு பலவீனத்தை தருமா?
ஸோ இது
ஏன்னா இப்போ அதிமுக பிஜேபி கூட்டணி ஆயிடுச்சு. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி வரலன்றப்ப இது உடையுதுன்றப்ப ஆட்டோமேட்டிக்கா சிதறுது இல்லையா? இப்போ எதிர்கட்சி மீண்டும்
கண்டிப்பாக ஜி, இப்போ டிஎம்கேக்கெலாம் இது வந்து வெறும் வாய்க்கு அவுள் கிடைச்ச மாதிரி தானே.
இந்த dmk கோகாமணி மூலமா இது செயல்படுத்தினாங்க அப்படின்னு கட்சியினர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க சமூக வலைதளங்கள்ல. அது உண்மையா இருக்குமா?
கண்டிப்பாக அது இருக்கலாம் ஜி, இருக்கலாம். ஏன்னா dmk அந்த விஷயம்லாம் ரொம்ப
இப்ப அன்புமணி அதைத்தானே சொல்றாரு. ஏன்னா சின்ன விஷயத்த மணி தான் பெருசாகிறார், கட்சியினர் வந்து அவர்கிட்ட கூப்பிட்டு வச்சுக்க வேணான்ற மாதிரியே சொன்னாருன்றதுக்கு இப்ப வெளியில வருது.
அதான் ஜி, dmk வந்து இந்த பேக்ரவுண்ட் politics சூப்பராக பண்ணுவாங்க ஜி.
சூப்பரா பண்ணுவாங்க, அதுல அவங்கள மிஞ்சிக்க முடியாது.
ஏன்னா அதில் வந்து அவங்க கை தேர்ந்தவங்க.
ஆமா
இப்போ பார்த்தீங்கன்னா விஜயே பார்த்தீங்கன்னா பி டீம் தான் சொல்கிறாங்க, அவங்க செட் பண்ண ஆளுன்னு தான்றாங்க.
ஆமா ஆமா,
அதெல்லாம் எந்தெந்த அளவுக்கு உண்மைன்றது நம்ம போக போக காலம் தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கும்.
போக போகத்தான் தெரியும். ஆமா ஆமா.
பட்டு என்னதான் இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சு நம்ம கண்ணு முன்னாடி வளர்ந்த ஒரு பெரிய கட்சி இவ்வளோ ஒரு
ஆஹ் இப்ப அதுக்காக தான் நம்ம பேசுறோம். ஆனா ஏன்னா எல்லாரோட தாட்டும் இன்னைக்கு அதுவா தான் இருக்கு.
ஆமாம், ஏன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷம் வளர்த்த கட்சியை உடைக்கிறது ஒன்றும் மேட்ரு கிடையாது.
ஆமா
ஒரு ஒரு ஆறு மாதத்தில் உடச்சிட்டு போகலாம்.
ஆமா.
பட் ஆனால் அதை வளர்க்கறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்றிருப்பாங்க, உயிர் தியாகம் பண்ணிருக்காங்க, எவ்வளோ போராட்டங்கள் எல்லாம் நடந்திருக்கு.
எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, எவ்வளவு உயிர் தியாகம் பண்ணாங்க, எவ்வளவு போராட்டங்கள். ஆமா ஆமா
கண்டிப்பாக இது அவங்க ரெண்டு பேருமே உட்காந்து பேசி முடிச்சிருக்க வேண்டிய விஷயம்.
ஆமா.
இது எங்கே எக்ஸ்ட்ரீமில் முடியுன்றது, ஏன்னா இப்போ இவர் சைடு ஸ்டாண்ட்ஸ்லாம் சொல்லிட்டாரு. இப்போ அடுத்து கண்டிப்பாக
ஆனா எனக்கு என்ன ஒரு நம்பிக்கை இருக்குன்னா, ரெண்டு பேரும் அப்பா பையன்தான். ஸோ அது சீக்கிரம் அது சால்வ் பண்ணி, ஏன்னா ராமதாஸ் அவர்களுக்கு தெரியாத ஒன்று இல்லைன்னு இன்னைக்கு அவர் கையில கட்டுப்பாடு இல்லைன்றனால, கட்சி கட்டுப்பாடு இல்லைன்றனால இவ்வளவு பேசுறாரு. பட் இதுதான் நிதர்சனம்ன்றது அவருக்கு புரிஞ்சு சீக்கிரம் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ரெண்டுத்துக்கும் வாய்ப்பு இருக்குது ஜி. ஒன்று, இது பெரிய விஷயமா உடையலாம், கட்சியே ரெண்டாகலாம். இல்லை இதை திருப்பி பேசி ஒரு சுமூகமான தீர்வுக்கும் வரலாம். இது ரெண்டு எல்லாமே அவங்க கையில தான் இருக்கு. ஏன்னா இது வெளி கட்சியிலேருந்து பிரச்சனைனா பரவாயில்ல, உள்கட்சி பிரச்சனைன்றப்போ இது அவங்க தான் உட்காந்து பேச வேண்டிய விஷயம்.
ஆ ம் ம் பேசுங்க.
பேசி கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்கன்றது தான் நம்மளும் நம்புறோம். ஏன்னா எலெக்ஷனுக்கு இன்னும் எட்டு மாதம் தான் இருக்குது. இந்த டைமில் கண்டிப்பாக அவங்க கெடுத்துக்க மாட்டாங்க.
கரெக்டு ஜி. நம்மளோட எதிர்பார்ப்பு அதாக தான் இருக்குது. உங்களுடைய நேரத்திற்கு நன்றி.
ரொம்ப நன்றி ஜி.
மீண்டும் சந்திப்போங்க. நன்றி, வணக்கம்.
மீண்டும் பார்ப்போம் ஜி.